Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம kuchrangpyarkeaisebhiseason three serial episode முப்பத்தி ரெண்டுல என்ன நடந்துச்சுன்னு வாங்க சீரியலுக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன். எல்லாமே என்னோட தப்பு தான். கொஞ்சம் நாளாவே இந்த சேனல் பக்கம் என்னால் வர முடியல, இந்த சீரியலையும் கண்டினியூ பண்ண முடியல. அதனால I'm really sorry friends. நான் பர்சனல் ஒர்க்லாம் இருந்துச்சு, கொஞ்சம் பிஸியாகவே இருந்துட்டேன். அதனால தான் என்னால் வந்து இந்த சீரியலை வந்து போட முடியல. ஸோ இனிமேல் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு போட ட்ரை பண்ணேன். நம்மளோட சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை எப்போவுமே கொடுங்க. சரி வாங்க நம்ம சீரியலுக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்டார்டிங் சீன்ல ஆயுஷோட முன்னாள் தாத்தா பாட்டி வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்த உடனே நம்ம ஆயுஷுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவங்க ரெண்டு பேரையும் ரொம்பவே வந்து சந்தோஷமா welcome பண்றா. அவங்க ரெண்டு பேரும் அவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்லாம் வந்து எடுத்து வந்திருக்காங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு செம்மையா இருக்கு பாட்டி, உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை, நீங்க தான் சூப்பரா அந்த ஸ்வீட்லாம் பண்ணுவீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஈஸ்வரிக்கு ரொம்பவே பொறாமையா இருக்கு. நம்ம கிட்ட கூட அவன் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தது இல்லையே, அவங்க கிட்ட மட்டும் ரொம்ப ஜாலியா பேசிக்கிறானே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் லைட்டா அவங்களுக்கு பொசசிவ்னஸ் வருது. அதுக்கப்புறம் வந்து அங்க சுகானா வரா. சுகானாவை பார்த்தோம்னா அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. உடனே வந்து என்ன பண்றாங்க, மாமா நான் பக்கத்துல வந்து உட்காருமா அப்படிங்கிற மாதிரி பாசமா வச்சுக்கிறாங்க. ஆயுஷும் வந்து இந்த மாதிரி அவங்க அவங்க தாத்தா பாட்டி கொடுத்த ஸ்வீட்லாம் வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்கான். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷமா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பேச்சு வாக்குல சுகானா சொல்றா, இந்த மாதிரி நான் ஆயுஷோட தாத்தா பாட்டியை ஏற்கனவே ஒருத்தர மீட் பண்ணியிருக்கேன் ரெஸ்டாரண்ட்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றா. இதை கேட்டோன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா அது இந்த விஷயத்த வந்து என்கிட்ட திலீப் ரோகிணி யாருமே சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் வந்துட்டு போயிடுறாங்க. அப்புறம் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ரோகிணி வரா. ரோகிணி வந்தோடனே இந்த மாதிரி ஆயுஷை பார்க்கறதுக்கு அவரோட தாத்தா பாட்டி வந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்கா. சொல்லிட்டு இருந்தோடனே உடனே நம்ம ரோகிணி பயப்படுறாமா, நீங்க வந்து சுகானாட்ட வந்து ஏதாவது சொன்னீங்களா, இவங்க தான் வந்து உன்னோட உண்மையான தாத்தா பாட்டிங்கிற மாதிரி ஏதாவது சொன்னீங்களாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நான் ஏமா சொல்ல போறேன், அதெல்லாம் நான் ஒண்ணுமே சொல்ல. ஆனா சுகானா என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னா அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே அவ பார்த்திருக்காளாமே, இந்த விஷயத்தையே நீயும் திலீப்பும் மறைச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அம்மா இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, என்கிட்ட திலீப் வந்து சொன்னாரு இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சுகானாவை பார்க்க ஆசைப்படுறாங்கன்னு, அதனால தான் நாங்க கூட்டு போய் ஒரே தடவை தான் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. சரிம்மா நான் திலீப்பை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு திலீப்பை பார்க்கறதுக்காக போறா. ரூமுக்கு போனோடனே அவளுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா திலீப் வந்து ரொம்ப டயர்டா வந்து அப்படியே படுத்து கிடக்கான். ஆஃபீஸ்க்கு போயிட்டு அப்படியே வந்து டயர்டாகி படுத்திருப்பான் போல. கோட்டு ட்ரெஸ் எதையுமே மாத்தாம அப்படியே வந்து படுத்திருக்கான். உடனே அவன் ஷூலாம் கழட்டி விட்டுட்டு அவன் பக்கத்துல போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா. திலீப் என்னாச்சு திலீப், இந்த அளவுக்கு டயர்டா படுத்திருக்கீங்களே, நீங்க ஏன் என்கிட்ட பேசவே மாட்டீங்க, கொஞ்சம் நாளாவே நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிறதே இல்லை, அதனாலதான் எல்லா பிரச்சனையும், இன்னைக்கு எப்படியாவது எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணணும், நீங்க எந்திரிச்சோன்னா நான் உங்ககிட்ட பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி அவ வந்து பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நைட் ஆயிடுது. ரெண்டு பேரும் படுத்து தூங்கிடுறாங்க. திலீப்பும் எந்திரிச்ச மாதிரியே தெரியல, அவன் தூங்கிட்டே தான் இருக்கான். அதோட மார்னிங் ஆகுது. நம்மளோட ரோஹிணி தான் வந்து டிஃபன்லாம் ரெடி பண்றா. சூப்பராக ரெடி பண்ணோன்னா ஆயுஷும் சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்கான். என்னாச்சுன்னு தெரியல, இன்னும் திலீப் வரலையே, நான் போய் திலீப்பை வந்து சாப்பிட கூட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் எழுப்பி விடுறதுக்காக போறா. போனா திலீப் வந்து எழுப்ப எழுப்ப எந்திரிக்கவே மாட்டான். இவருக்கு ரொம்ப பயமாயிடுது, என்னடா அது நேற்று ஈவினிங் படுத்த மனுஷன் இன்னும் எந்திரிக்கலையே, என்ன செய்யுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு கத்த ஆரம்பிக்கிறா. எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாரும் பயந்தடிச்சுட்டு வராங்க. என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி திலீப் வந்து எந்திரிக்கவே மாட்டாரு, டாக்டருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே சொல்லிட்டு இருக்கா. அதோட டாக்டர்லாம் வந்து செக் பண்ணிட்டு அவர் வந்து கொஞ்சம் டயர்டா இருக்காரு, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட்டு அப்புறம் வந்து மெடிசன்லாம் வந்து எழுதி கொடுக்குறாங்க. அதோட வந்து திலீப்ட வந்து பேசுறாங்க. திலீப் எந்திரிங்கப்பா எந்திரிங்க அப்படிங்கிற மாதிரி டாக்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பேசுறாங்க. அதோட தான் கொஞ்சம் மயக்கத்துலேருந்து திலீப் வந்து கொஞ்சம் கொஞ்சமா எந்திரிக்கிறாரு. உடனே வந்து டாக்டர் வந்து சைலண்டா வந்து இந்த மாதிரி ரோஹிணி வாங்க உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படிங்கிற மாதிரி கூட்டிட்டு போறாங்க. அதோட ரோஹிணி என்னாச்சு டாக்டர், என் புருஷனுக்கு எதுவும் இல்லை இல்லை எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டே கேட்கறா. உடனே அவர் சொல்றாரு, இந்த மாதிரி அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருந்திருக்காரு, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஏன் அப்படி சொல்றீங்க, அதெல்லாம் இல்லையே அப்படின்னு கேட்கும்போது ஏன்னா அவர் ரொம்பவே டயர்டா இருந்திருக்காரு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்திருக்காரு, அவருக்குள்ளேயே நிறைய கவலைகளை பூட்டி வச்சிருக்காரு, அவருக்கு நைட்லாம் தூக்கம் வரலன்னு நினைக்கிறேன், அதனால அவர் நிறைய தூக்க மாத்திரையை சாப்பிட்டிருக்காரு, அதனோட எஃபெக்ட் வந்து அதிகமாகி தான் அவர் வந்து இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்காரு. தயவு செஞ்சு இனிமே வந்து இந்த மாதிரி ஸ்லீப்பிங் பில்ஸை வந்து மறுபடியும் அவர் எடுக்கிற மாதிரி நிலைமைக்கு தள்ளிடாதீங்க, அவரை நல்லா பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் போற உடனே இவருக்கு அப்படியே ஷாக் ஆயிடுது. என்னடா அது இந்த மாதிரி வந்து அவர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கா. ஆனா வீட்டுல வந்து யார்ட்டையும் சொல்லிக்கல, இந்த மாதிரி சொன்னா அவங்க பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டையும் சொல்லிக்கல. அப்ப வந்து அவனுக்காக சூப் வச்சுட்டு இருக்கா. அப்போ வந்து பழசெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த சண்டை எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கா. அப்போ வந்து அவரோட அப்பா வராரு. வந்து என்னம்மா மாப்பிளைக்கு என்னாச்சு, நீ அழுற என்னாச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும்போது இந்த மாதிரி அவன் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றா. அந்த மாதிரி எங்க ரெண்டு பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டே இருந்தது. ஆனா அவர் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பாருன்னு எனக்கு தெரியலப்பா, அவருக்கு தூக்கம் வராம அந்த மாதிரி நிறைய தூக்க மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுருக்காரு அது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லிட்டு போறாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குப்பா, எல்லாமே நான் தானே காரணம், ஒரு பொண்டாட்டியா நான் வந்து அவருக்கு நல்ல விதமா நடந்துக்கலையோ, அவரோட கஷ்டத்தை நான் ஷேர் பண்ணிக்கலையோ, அதனால தானேப்பா அவர் இந்த முடிவு எடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே புலம்புறா. அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்க ரெண்டு பேருமே வந்து நல்ல பேர் தான், என்ன உங்க ரெண்டு பேருக்குள்ள கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி சண்டை இருக்கு, அதனால தான் இப்படிலாம் நடக்குது, எனக்கு தெரிஞ்சு நீங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல மேரேஜ் கவுன்சிலர்கிட்ட போய் க பேசுங்க, உங்க ரெண்டு பேருக்கும் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க இதெல்லாம் நாலு வார்த்தை பேசிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த எல்லாத்தையுமே வந்து அத்தைக்காரி கேட்டுட்டு ஈஸ்வரிட்ட போய் சொல்லியிருக்காங்க. திலீப் வந்து நிறைய தூக்க மாத்திரையை சாப்பிட்டாங்க, அதனால தான் இந்த மாதிரி இருந்திருக்கான், அவனுக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே ஈஸ்வரிக்கு ரொம்பவே ஃபீல் ஆகுது. இது எப்படி வந்து அவன் என்கிட்ட மறைச்சா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்ப அங்க ரோஹிணி வரா. ரோஹிணி வந்தோடனே ரோஹிணிட்ட கேட்கறாங்க, நீ எப்படி வந்து இந்த விஷயத்த என்கிட்ட மறைச்ச, அவன் வந்து திலீப் வந்து என்னோட புள்ள, அவன் என்னோட உயிர், அவன் தான் என்னோட வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது அவன் அவனை பெத்த தாய் நான் அவனுக்கு என்ன செய்யுது என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு என்கிட்ட தானே நீ சொல்லியிருக்கணும், அவன் தூக்க மாத்திரை சாப்பிட்ட விஷயத்த நீ ஏன் என்கிட்ட இருந்து மறைச்ச அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்பவே வந்து கோவமா கேட்கறாங்க. அவ பொறுமையா எடுத்து சொல்ற, பாருங்கம்மா இந்த விஷயத்த கேட்டோன்னே என்னாலே தாங்க முடியல, ஆனா உங்களால எப்படி தாங்கிக்க முடியும், நான் உங்ககிட்ட பொறுமையா சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அமைதியா இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்கேன். உடனே வந்து ஈஸ்வரி வந்து சொல்றாங்க, அந்த பாருமா என் பிள்ளைய வந்து நீ தான் பாத்துக்கணும், அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்றதை நினைச்சா எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன், திலீப்பை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு இருக்கா. உடனே என்ன பண்றா, திலீப்பை பாக்கிறதுக்காக போறா. சூப்லாம் எடுத்துட்டு போய் திலீப்புக்கு கொடுக்குறா. கொடுத்தோன்னா திலீப் கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசுறா. என்ன திலீப் என்னாச்சு, நீங்க இந்த மாதிரி அதிகமா டேப்லெட் எடுத்திருக்கீங்க, இப்பதான் டாக்டர் என்கிட்ட சொன்னாரு, உங்களுக்கு என்ன என்ன திலீப் பிரச்சனை, ஏன் திலீப் இப்படி பண்றீங்க, கொஞ்ச நாளாவே நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஏகப்பட்ட ஃபைட் ஏகப்பட்ட சண்டை, இது எல்லாத்தையும் நம்ம மறந்துடலாம், இதுக்கப்புறம் ஒரு நல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கலாம், நீங்க வந்து எனக்கு எதுக்கு ஒய்ஃப் மாதிரி நினைக்கிறீங்க, நல்ல ஃப்ரெண்டா நினைங்க, நம்ம ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசலாம், உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணுங்க திலீப், நம்ம ரெண்டு பேரும் எல்லா பிரச்சனையுமே சால்வ் பண்ணிடலாம் திலீப் அப்படிங்கிற மாதிரி மனசு விட்டு பேசிட்டு இருக்கா. நான்லாம் வந்து அவகிட்ட கொஞ்சம் கோவமா நடந்திருப்பா. அது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு சாரி ரோஹிணி, நானும் வந்து உன்னை ஹர்ட் பண்ற மாதிரி நிறைய பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ரெண்டு பேரும் ஒரு வழியா புருஷன் முன்னாடி ரெண்டு பேரும் ஃபோன் இணைஞ்சிடுறாங்க, சமாதானம் ஆயிடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நெக்ஸ்ட் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் டாடா பை பை ஃப்ரெண்ட்ஸ்.